அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுபாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் பண்ணி ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு பிரச்சனை எப்பயுமே இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது என்ன தான் பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருந்தாலும் தொடர்ந்து பிரச்சனையை பார்த்தா ரொம்ப கஷ்டம்தான் நமக்கு யாராவது எதிராக ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களோ அதனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமோ அப்படின்னலாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பரபரப்பான நாளாக அமையலாம் ஆனால் நீங்கள் இன்று ரிலாக்ஸாக அமைதியாக இருப்பதே உங்களுக்கு நல்லது பணியை பொறுத்தவரை நீங்கள் ஓய்வெடுக்க இயலாத அளவுக்கு வேலை இருக்கலாம் அதன் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில குழப்பங்கள் காணப்படலாம் நீங்கள் அனுசரித்து போக வேண்டியது அவசியம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான செலவினங்கள் காணப்படலாம் இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சற்று கவலை அளிப்பதாக இருக்கலாம் நீங்கள் ரிஷபம் நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் அதிகமாக காணப்படும் நாளாகவே முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம் உங்களுடைய செயல்கள் மீது சிறிது கவனம் செலுத்துவது நல்லது பணியை பொறுத்தவரை இன்றைய வேலைகள் மிகவும் கடினமாக இருக்கும் நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம் உங்களுடைய திறமை கேள்விக்குறியாக அமையலாம் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய சுய சுயநல போக்கு காரணமாக தம்பதியருக்கு இடையான உறவு பாதிக்கலாம் எதிலும் யதார்த்தமாக இருப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இல்லை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வழி மற்றும் தலைவலி போன்ற உபாதைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம் குழு குழுமையான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த திட்டமிடலின்மை காரணமாக அவநம்பிக்கை உணர்வு எழலாம் இதனால் உங்களது தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படலாம் பொறுமையோடு இருந்து கடமைகளை செய்வது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணங்களை சரியாக ப கொள்ளாததன் காரணமாக கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படுகிறது செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக உடற்பகுதியில் உபாதைகள் ஏற்படலாம் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை இன்று சிறப்பான முறையில் வைத்திருக்க முடியும் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் முற்போக்கான வளர்ச்சி காணப்படலாம் இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியில் இன்று திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் கடினமான பணிகளிலும் திறமை பளிச்சிடும் குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையார் மகிழ்ச்சியோடு காணப்படுவார் இன்று உங்களது நண்பருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக உள்ளது எதிர்காலத்திற்கு பயன் தரக்கூடிய வகையில் சேமிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள் ஆரோக்கியத்தில் மிக சிறந்த முறையாக இருக்கும் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் கோவில் திருவிழாக்கள் அல்லது ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள் ஓய்வில்லாமல் பணியாற்றுவீர்கள் சிறந்த முறையில் திட்டமிட்டு பணிகளை செவ்வனை செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீர்கள் துணையின் உணர்வுகளுக்கு நன்கு மதிப்பு கொடு நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி ஆதாயமான நாளாக அமைகிறது தேவையான கடன் வாங்குவது பயனளிக்கும் ஆரோக்கியத்தை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக விளங்குகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் வாழ்க்கையின் சாரம் பற்றி நீங்கள் கற்பீர்கள் இறை வழிபாடு மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக கவலைகளை மறக்கலாம் பணியை பொறுத்தவரை வேலைகள் அதிகமாக காணப்படும் அதை சரியான முறையில் முடிக்க பணிகளை சரியாக அட்டவணையிட்டு செயலாற்றுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை சுயநல போக்கு காரணமாக தம்பதியருக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம் நிதியிலைமையைப் பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம் செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் காணப்படலாம் கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம் அமைதி மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உற்சாகம் குறைந்து காணப்படலாம் இதன் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படலாம் பணியை பொறுத்தவரை இன்று சுமை காரணமாக பணியின் பொழுது பொழுது பொறுமையின்றி காணப்படுவீர்கள் ஆனால் அதிருப்தியோடு காணப்படுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று கசப்பான உணர்வுகள் காணப்படலாம் நடத்தையில் அது வெளிப்படும் வாழ்க்கை துணையாருடன் நட்பான முறையில் அணுக முயற்சி செய்யுங்கள் நிதி பொறுத்தவரை இன்று செலவுகளை கட்டுப்படுத்துவது கடினம் உங்களது கைமீறிய போக்கிற்காக இன்று செலவுகள் போக்கின் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் பணத்தை கையில் வைத்துக் கொள்வது நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி மற்றும் சளி போன்ற உபாதைகளால் கவலை ஏற்படலாம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பு விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள் உங்களுடைய சிறந்த அணுகுமுறை மூலமாக இன்று திறமைகளை நிரூபிப்பீர்கள் வெளிப்படையாக பேசுவீர்கள் பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீர்கள் இன்று திருப்தியும் அடைவீர்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள் இன்று ஒருவருக்கு ஒருவர் சரியாக உருவாக்கியது போல உணர்வீர்கள் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம் அதிக நேர உழைப்பிற்கான ஊக்கத்தொகை உங்களது பண வரவை அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள் என்பதால் ஆரோக்கியம் சிறந்த முறையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக வெற்றிகரமான பலன்களை காணலாம் அதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்குவீர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீர்கள் பணியை பொறுத்தவரை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே வேலைகளை முடித்து திறமையை நிரூபிப்பீர்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் உண்மையான அணுகுமுறையை கையாளுவீர்கள் அவரும் உங்களை நல்ல முறையில் புரிந்து கொள்வார் பொறுத்தவரை இன்று சீரானதாக உள்ளது பணத்தை சேமிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது எனவே உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுங்கள் பணியை பொறுத்தவரை இன்று தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவீர்கள் பணிகளை மெதுவாக செய்வீர்கள் வேலை செய்யக்கூடிய முறையை முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் களைப்பாக காணப்படுவீர்கள் இது நடத்தையில் வெளிப்படும் இது நல்லுறவை பாதிக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும் அதற்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் அல்லது சளி போன்ற உபாதைகளால் பாதிக்கப்படலாம் குளுமையான பதார்த்தங்களை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள் இன்று உள்ளதை கொண்டு வளமோடு இருப்பீர்கள் இனிமையான பேச்சால் பிறரை திருப்தி அடைய செய்வீர்கள் பணியை பொறுத்தவரை திறமையோடு செயலாற்றுவது இன்று சற்று கடினமாக இருக்கலாம் பணியில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் உணர்ச்சி வசமாக நடந்து கொள்வீர்கள் நிதிநிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக பணத்தை நிர்வகிப்பது கடினமாக இருக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை குறித்து செலவுகள் செய்ய நேரிடலாம் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை நன்கு புரிந்து கொள்வீர்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு லட்சியங்களை அமைத்துக் கொள்வீர்கள் பணியை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணியாற்றி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையிடத்தில் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள் அதனால் இன்று மகிழ்ச்சி உண்டாகும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும் இன்று உங்களால் கணிசமாக சேமிக்க முடியும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும் ஆரோக்கியமாக வைத்திருப்பது நல்லது என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்